அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினமும் ஒரு சூப்பரான விடயம் பற்றி தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். சாதனைகள் வந்து ஆண்களுக்கு மட்டுமா அப்படின்றத தகர்த்தெறிகிற வகையில வந்து பெண்களும் வந்து நிறைய சாதனைகள் படைத்து கொண்டே வராங்க. அந்த வகையில் உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை 2 வாரத்துல 3 முறை ஏறி ஒரு பெண் சாதனை படைத்திருக்காங்க. நேபாள நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளரும் புகைப்பட கலைஞருமான பூர்ணிமா ஸ்ரேஸ்தா என்ற ஒரு பெண் தான் இந்த சாதனையை வந்து படைத்திருக்காங்க. இவங்க முதன் முதல்ல 2018ஆம் ஆண்டுல வந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறி இருக்காங்க. இந்த வருடத்தின் மே 12ஆம் தேதி பூர்ணிமா வந்து முதல்ல வந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறியிருக்காங்க. அதன் பிறகு மே 19ஆம் தேதி ஷேர்பா பசாங்குடன் இணைந்து அவங்க வந்து மீண்டும் அந்த எவரெஸ்ட் சிகரத்தை வந்து ஏறியிருக்காங்க. பிறகு மே 25ஆம் தேதி காலை வேளையில வந்து இவங்க 3வது முறையாகவும் இந்த எவரெஸ்ட் சிகரத்தை வந்து ஏறியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம மனாஸ்லு, தௌலகிரி, அன்னபூர்ணா, கஞ்சன்ஜங்கா, லோட்சே மகலு மற்றும் மவுண்ட் கேட்டு உள்ளிட்ட பல உயரமான சிகரங்களை ஏறி சாதனை பெண்ணா இன்று வரை வந்து திகழ்ந்து கொண்டிருக்காங்க.